ஹலோ வீவர், Siragadikka Aasai new promo. மனோஜை வந்து அந்த சார் பயங்கரமாக திட்டிறாங்க. உன்னை நம்பி தானே பணம் கொடுத்து பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணுன்னு சொன்னேன், ஆனால் பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணாத புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த மாதிரி ஃபுல்லாக லாஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி திட்டுறாங்க. சார் இல்லை சார் அது வந்துன்றாங்க. என்ன வந்து போய் நான் கூட என்னவோ நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா கிரிமினல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க இனி இந்த கம்பெனி உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்றாங்க. எவ்வளோ அந்த இடத்துல மனோஜ் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்க, சார் ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு இல்லை ரெண்டு வாய்ப்பும் இல்லைன்றாங்க. இவ்வளோ நாளாக கம்பெனியை ஒழுங்காக ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்போ வந்து இந்த அளவுக்கு ஃப்ராடு தானம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு அந்த கம்பெனியெல்லாம் கொடுக்க முடியாது, இனி இந்த ஒர்க்கை எப்படி யாரை வச்சு பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியும் மனோஜ்க்கு இல்லாத மாதிரி மனோஜ் அந்த கம்பெனியை விட்டே துரத்திடுறாங்க. மனோஜ் இருந்துட்டு எனக்கு இருந்தது இருந்தது இந்த கம்பெனி மட்டும்தான், இதை நல்லா ரன் பண்ணலான்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், என்னுடைய மொத்த ஆசைகளும் கனவுகளும் எல்லாமே இப்படி ஆகி போச்சேன்றாங்க. ச்சே நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எவ்வளோ கனவுகளோடு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என் கனவு எல்லாமே இப்படி வீணாக போயிடுச்சேன்னு சொல்லி மனோஜ் ரொம்பவே கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு வந்து அவங்க அவங்களுடைய அம்மா கிட்ட நடந்த விஷயங்களெல்லாம் சொல்லி புலம்புறாங்க. கேட்கும் போது விஜயாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படின்றதெல்லாம் அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.